ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சேஷ வாகனத்தில் அமர்ந்து கொண்டு தர்பார் செய்கிறார்கள். தாயே, உன்னை நான் சரண் அடைகிறேன், உன்னை சரண் அடைந்தேன், உன்னை சரண் அடைந்து சீனிவாசனின் கிருபைக்கு ஆளாகிறேன். உன்னுடைய கருணை மழையால் மலையப்பனின் கருணை கிடைத்து விட்டது. அதனால் உன்னை சேவித்துவிட்டு மலையப்பனை சேவிக்க செல்கிறேன். என்றும் என்னுடன் முற்ற துணையாக, உறுதுணையாக, நற்றுணையாக நின்று என்னை காத்து ரட்சித்து காப்பாற்ற வேண்டும். இந்த மாய உலகில் நான் படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள் ஏராளம். மனித பிறவி உன்னதமான பிறவி என்று வேதம் சொல்கிறது, சான்றோர்கள் கூறுகிறார்கள். அதற்கேற்றாற்போல் நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே உங்கள் தாளினை பற்றுகிறேன். இதுவரை நான் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் ஏமாற்று வாழ்க்கை. உங்கள் தாளினை பற்றிய பிறகு நான் வாழக்கூடிய வாழ்க்கையே நிஜமான வாழ்க்கை, சத்தியமான வாழ்க்கை என்பதை நிரூபித்து தங்களிடத்தில் இருக்கக்கூடிய புஷ்பத்தால் எனக்கு அனுக்கிரக ஆசீர்வாதம் செய்தீர்கள். அதற்காக நான் உங்கள் திருவடியை பற்றி கொண்டு தாசஸ்ய தாசஸ்ய தாசன் ஆகிறேன். மகாதேவியைத்த வித்மகே விஷ்ணுபத்னே தீமகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து எனக்கு சௌபாக்கியத்தையும் கொடுத்து எல்லாவற்றிற்கும் மேலாக நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் இல்லாமல், நோயின் பயம் இல்லாமல், நோயினால் பாதிப்பு இல்லாமல் நான் காக்கப்பட வேண்டும். அதற்காக உங்களை வணங்குகிறேன். உங்களை வணங்குவதற்கும் உங்கள் நாமத்தை சொல்வதற்கும் எனக்கு நல்ல புத்தியை கொடுங்கள், நல்ல எண்ணத்தை கொடுங்கள், நல்ல செயல்களை செயல்பாடுகளை நான் செய்ய வேண்டும். தாயே, உன் தாளினை சரணடைகிறேன், சரணாகதி அடைகிறேன்.